உடல் பற்றை விட்டுவிட்டு பற்றற்றான் பற்றினையே பற்றிடுதல் வேண்டும். எந்த பற்று பட பற்றுனா அம்பல பற்றை பற்றிடல் வேண்டும். குண்டலினி பிராக்டிஸே நம்மளுக்கு இருக்கக்கூடாது. அது கீழ்நிலை குண்டலினி. யாரோ ஒருத்தங்க எனக்கு குண்டலினியை ஏத்தி விடுறாங்க ஏத்தி விடுறாங்கன்னு மயங்கி அப்படியே ஆடிக்கிட்டே உட்கார்ந்துடக்கூடாது ஏமாந்து. குண்டலினி பிராக்டிஸ் நம்மளுக்கு தேவை அல்ல.
தீட்சையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தீட்சையெல்லாம் வேணாங்க ஐயா.
<laughs> ஓகே.
அப்ப நம்மளுக்கு வந்து என்னது இல்ல, அது நமக்கு தேவை அல்ல. எந்த மேல்நிலை இதே குண்டலினியாக நீங்க இங்கே ஃபோக்கஸ் பண்றப்ப இந்த புருவ மத்தியை உங்களுக்கு அத்தனையும் கொடுத்து விடும். அதனால பெருமானார் என்ன செஞ்சாங்க, கழுத்துக்கு மேல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ண சொன்னாங்க. ஏன்னா நீங்க உங்க குண்டலினியை ஏத்தி வர்றதுக்கு ஒவ்வொரு நிலைக்கு பன்னிரெண்டு ஆண்டுகள் எடுக்கும். பன்னிரெண்டு, அதான் ஒவ்வொரு சக்கராவா ஆக்டிவேட் ஆக்டிவேட் பண்ணி வர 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 பன்னிரெண்டு ஆண்டுகள் வரும். அது ஆக்டிவேட் பண்றப்ப நம்ம முட்டாளாயிருவோம். ஏதோ ஒரு மாபோல உட்காந்துக்கிட்டு ஏதோ ஒரு சிந்தனையில உட்காந்துட்டு அறிவு விருத்தி நமக்கு இல்லாம போயிரும். நம்மளுக்கு அது தேவையா? இல்ல. அறிவு சன்மார்க்கம் என்பது சத்து மார்க்கம், அறிவு. சோ நம்மளுடைய அறிவு, அதுக்கு என்ன வேணும்? ஜீவகாருண்யம் மட்டும் தான் வேணும். எதையும் ஏத்த வேண்டாம், எந்த பயிற்சி வேண்டாம், சாதனம் ஒன்றும் உனக்கு வேண்டாம். ஜீவகாருண்யத்தை மட்டும், பரோபகாரத்தை மட்டும் நீ சாதனமாக எடுத்துக்கொள் என்று பெருமானார் நம்ம அனைவருக்கும் ரொம்ப சுலபமாக இந்த பிறப்புல குடும்ப சகிதமாக இருந்து குடும்பத்தோடு இருந்து பயிற்சி செய்வதற்கு பரோபகாரத்தையும் சத் விசாரத்தையும் ஐயா கொடுத்திருக்காங்க. அதுபோல் நாம் எல்லோரும் என்ன செய்யணும்? பரோபகாரத்தை பற்றி பிடித்து ஒவ்வொருவரும் உயிர் அனுபவத்தை பற்றி அதன் மூலம் அருள் அனுபவத்தை பெற்று அருள் நிலையில் இருக்கின்ற அருள் ஜோதியும் பெற்று அருள் அமுதத்தையும் உண்டு அதுக்கு மேல் நிலையில் இருக்கின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை இப்பிறப்பை எடுத்த ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? அடைய வேண்டும். அதுவே நன்முயற்சியாக நமக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த உரையை நம்ம சொல்றோம். இதுல யாருக்காவது ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா ஐயா கேட்கலாம்.
அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் விடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் விடி. அம்பலவர் வந்தார் என்று சின்னம் விடி, அற்புதம் செய்கின்றார் என்று சின்னம் விடி. செம்பலன் அளித்தார் என்று சின்னம் பிடி, சித்தி நிலை பெற்றதென்று சின்னம் பிடி. சின்னம் பிடி, சின்னம் பிடி, சின்னம் பிடி.